விடுதலைக்கு முன் தமிழ் நாவல்கள். தமிழ் நாவல் வரலாற்றில் தொடக்ககால நாவல்கள் என்றும் விடுதலைக்கு முன் தோன்றிய நாவல்கள் என்றும் விடுதலைக்கு பின் தோன்றிய நாவல்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. விடுதலைக்கு முன் தோன்றிய நாவல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை உள்ள காலப்பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பத்மாவதி சரித்திரத்தை படைத்த மாதவையா இந்த நூற்றாண்டின் தொடக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி என்னும் நாவல்களை எழுதி வெளியிட்டார். தமிழ் நாவல் முன்னோடிகளில் சிறப்பிடம் பெறத்தக்கவர் பண்டித நடேச சாஸ்திரி. இவரது முழு நாவல் தீனதயாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் எழுதப்பட்டதாகும். இந்நாவல் தமிழ் நாவல் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க நாவலாக விளங்குகிறது. தீனதயாலு நாவல்தான் தமிழில் முதல் நாவல் என்று பண்டித நடேச சாஸ்திரி அவர்கள் கூறுகிறார். ஆனால் தமிழ் முதல் நாவல் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரமே முதன்மையானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் தமிழ் நாவல் வரலாற்றில் தீனதயாலு ஒரு குறிப்பிடத்தக்க நாவலாக விளங்குகிறது என்பது மலரக்கூடிய ஓர் உண்மை. இவர் படைத்த தானவன் என்னும் நாவல் தமிழில் துப்பறியும் நாவல் வகையின் முதல் நாவலாகும். மேலும் இவர் படைத்த கோமலம் குமரியானது, திக்கற்ற இரு குழந்தைகள், மாமி கொலுவிருக்கை, தலையணை, மந்திரோபதேசம் என்னும் நாவல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கும் இடையிலே ஆறு ஆண்டுகளுக்கு இடைவெளியிலே வெளிவந்தன. பல்வேறு கருப்பொருள்களை நாவல் இலக்கியத்தில் முதன் முதலில் கையாண்ட பெருமைக்கு உடையவர் பண்டித நடேச சாஸ்திரி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மகேச குமார சர்மா என்பவர் பங்கிம் சந்திர சட்டோ உபாத்தியாய எழுதிய ஆனந்த மடத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டார். இது தமிழ் நாவல் உலகில் ஒரு பெரும் மறுமலர்ச்சியை உண்டாக்க உதவியாக இருந்தது. நாவலின் முதல் காலகட்டமான பண்பாட்டு கவலையை போக்கிய படைப்பாளிகளில் பிறகு மொழிபெயர்ப்பு நாவல்களை வெளியிட்ட காலம் போய் வங்க நாவல் மரபை கண்டு சமுதாய விமர்சனத்தில் ஈடுபட்டனர். பண்டித நடேச சாஸ்திரிக்கு பிறகு கமலாவதி, ஞான பிரகாசம், விஜயசுந்தரம், ஞானாம்பிகை, சிவானந்தம் ஆகிய நாவல்களை படைத்து சிறந்த நாவலாசிரியர்கள் வரிசையில் நிற்பவர் தீமா பொன்னுசாமி பிள்ளை அவர்கள்.
தீமா பொன்னுசாமி பிள்ளை அவர்கள் முதலியார், செட்டியார் குடும்ப வாழ்வியலை அடிப்படையாக வைத்து அந்நாவல்களை எல்லாம் படைத்திருக்கிறார். தமிழ் கல்வி, சைவ சமய கருத்துக்கள், தத்துவ கருத்துக்கள் அவர்தம் நாவல்களில் காணப்படுகின்றன. வாழ்க்கையின் நடைமுறையை தொடர்புபடுத்திய இந்நாவல் இலக்கியம் இக்கால பகுதியில் பல மாற்றங்களை பெற்றிருக்கிறது. துப்பறியும் நாவல்கள் படைக்கப்பட்டன, மொழிபெயர்ப்பு நாவல்கள் வெளிவந்தன, தழுவல் நாவல்கள் தோன்றின. இப்படிப்பட்ட மாற்றத்திற்கு அடிகோலியவர்களுள் ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ஜே ஆர் ரங்கராஜு, வைமோ கோதைநாயகி அம்மாள் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். தமிழ் நாவல் உலகில் இத்தகு மாற்றம் ஒரு பக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்க, மற்றொரு பக்கம் புதுமை என்ற வகையில் புராணக் கதைகளும் இயற்கை நிகழ்ச்சிகளும் நாவல்களாகவே படைக்கப்பட்டன. விடுதலைக்கு முன்பு ஆரணி குப்புசாமி முதலியார் நாற்பத்தி மூன்று நாவல்களை எழுதியிருக்கிறார். வடுவூர் துரைசாமி ஐயங்கார் நாற்பத்தி ஏழு நாவல்களை எழுதியிருக்கிறார். வைமு கோதை நாயகி அம்மாள் பதிமூன்று நாவல்களை எழுதியிருக்கின்றனர். இப்படி எண்ணற்ற நாவல்களை படைத்து வாசகர்களிடம் பெரும் புகழுடன் விளங்கியவர்கள் இவர்கள். தமிழ் நாவல் இலக்கியத்தின் தன்மையை போற்றி வளர்த்தவர்களுள் வாராவும் காசி வேங்கடரமணியும் குறிப்பிடத்தக்கவர்கள். வாரா ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாக விளங்கினார். வா ராமசாமி சுந்தரி விஜயம், கோதைத்தீவு, சின்னச்சாம்பு என்னும் நாவல்களை படைத்தார். வா ராமசாமி ஓர் சிறந்த சீர்திருத்தவாதியாக விளங்கினார். சுந்தரி விஜயம், கோதைத்தீவு, சின்னச்சாம்பு என்னும் நாவல்களை படைத்தவர். சுந்தரி விஜயம் என்னும் இரு நாவல்களும் விதவையின் வாழ்வியல் சிக்கலை கதைக்கருவாக கொண்டவை. பெண் சமுதாயத்திற்கு முழு உரிமையை கொடுத்து அரசாட்சியை கொடுத்தால் எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கற்பனையை உருவாக்கி அந்த கற்பனையின் விளைவாகவே கோதைத்தீவு என்ற நாவலை படைத்திருக்கின்றார். காசி வேங்கடரமணி. காசி வேங்கடரமணி சிறந்த நாவலாசிரியராக விளங்கியவர். அவர் எழுதிய முருகன் ஓர் உழவன், கந்தன் ஒரு தேசபக்தன் ஆகிய இரு நாவல்களும் தமிழ் நாவல் இலக்கிய வரலாற்றில் சிறப்பிடம் பெறுவன. முருகன் ஓர் உழவன் கிராம பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஓர் நாவல். தேச விடுதலையை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் கந்தன் ஒரு தேசபக்தனாகும்.
இக்கால பகுதியில் மறைமலையடிகள் குமுதவல்லி அல்லது நாகநாட்டரசி என்னும் தழுவல் நாவலையும் கோகிலாம்பாள் கடிதங்கள் என்னும் கடித நாவலையும் படைத்தார். வையாபுரி பிள்ளை ராஜு என்னும் நாவலையும் எழுதினார். விடுதலைக்கு முன் நாவல்கள் படைப்பில் நாவல் ஆசிரியைகளுக்கும் சிறந்த இடம் உண்டு. குறிப்பிடத்தக்க வகையிலே இருக்கக்கூடியவர் வைமு கோதை நாயகி அம்மாள்.